हरि ओम हरि ओं हरियाण हरियाणन पमुरा अकार अकारुरा ओकारिशनुरा अर्धमातृ कई वलिशनुरा आदि प्रणव मुन ஜிரதலோ குடி கண்டியந்துரா விஸ்வநாமுடை வெளிசனுரம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரியனர ஹரியம் சுணுமன பாமர் ஓங்காரம்பை வெலிசணுரு अर्धमातृकैलिशनुरा अभिप्रणवमुनकपादमुरा उ स्वप्नमु कण्ठमन्तु तैज सुडैतानुरा हरि ओं हरि ओं हरिनुरा हरिं चु न पापमुरा मकारमातृकै அதி பிரணவமுனகபாதமுர உண்டு சுசுத்தி ஹதயமந்துர பிரஜநாபூனை வெளிசனுரா ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரியனரா ஹரியும் சுணுமனப்பமுரம் அக்காரமக்காரமுழு ஓங்காரம்பை வெளிநனுர அர்த்த மாதை வெளிச்சனுர அதி பிரணவமுனக போதமுற சகலமுளேதனித்துரியமந்திரூபமை வெலிசனுரா ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரியனரா ஹரியும் துனுமன பாபமுற அக்கவுக்கார மக்க முழு ஓக்காரம்பை வெளிஷனுராம் அக்கவுக்காரமுழு ரெண்டு நுர மக்காரமலயமுகராம் வெலுகூச்சு மலுகுச்சு மூடவசல மூலம் விதிக்கணுனர ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரியனர பமு அவுக்க முரக்கம் வை வெளிச்சனுர மூடவசலமிதினர மூலமுலே நிதி மிதன மிதஜம்பனி மூலம் வெரி தஜம்பதி துரியம்பரியம் ಹರಿ ಓಂ ಹರಿಯನರ ಹರಿ ಏಂ ಚುನು ಮನ ಪುರ ಅಕಾರ ಉ ಕಾರುರ ಓಂಕಾರಂವೈಬನುರ ಓಂ ಓಂ ಓ ಮನು ಚುಂಡೀರ ಓಂಕಾರಮಲಯ ಮೌಟ ದಿಗನರ ಲಯ ಮೇ ಗುಣರ திருத்தே ப்ரந்தமுரம் ஹரி ஓம் ஹரி நரிசுமனா முர அக்கவுக்காரமக்காரமுளு ஓகாரம் வைவிச்சனு பரமபம்பு குமாரூலமுர प्रणवध्यान मे सहजमुर सहजानन्दमुचन्दमुर हरि ओं हरि ओं हरियनर हरिंचुनुमनपापमुर अकार उकारमकारं ओङ्कारं वैवेलिशनुरं प्रणवध्यान सर्वमुर ಫಲ ಪ್ರದಂಬುನು ಜೇಯುನುರ ಗೋರಂಟ್ಲ ಗುರುನಿ ಬೋಧಿರೂಟಿ ನಿಮರುವ ನಡು ಮುರ ಹರಿ ಓಂ ಹರಿ ಓಂ ಹರಿಯ ನರ ಹರಿಂ ಚುನುಮನ ಪಾಪ ಮುರ ಅಕಾರ ಉಕಾರ ಮಾರು ಓಂಕಾರಂಬೈ ಬೆಳಿಶನುರ ಓರ್ವ ಕಲ್ಲು ಪುರಮಂದು ಪರಮಕ್ತನುರ ತತ್ವರಹಸ್ಯ ಮುಲಿಸುರ ತರಚು ಚುಂಡಿ ಯು ಪ್ರಣವರ ಜೈ ಸದ್ಗುರು ನಮೋ ನಮಃ